கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே பயப்படாதிருங்கள் பகுதி ரெண்டை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். மனிதரை குறித்த பயத்தை குறித்து தியானித்தோம். இந்த காணொளியிலே சூழ்நிலைகளை குறித்து நாம் ஏன் பயப்படுகின்றோம், அப்படிப்பட்ட பயத்தை மேற்கொள்வது எப்படி என்பதை குறித்து நாம் தியானிக்கின்ற போகின்றோம். முதலாவது நான் வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையிலே நாம் மனிதரை குறித்து பயப்படக்கூடாது என்று சொல்லி நாம் ஏற்கனவே தியானித்திருக்கிறோம். இந்த பகுதி ரெண்டிலே சூழ்நிலையை குறித்து நாம் ஏன் பயப்படக்கூடாது என்பதை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். ஒரு விசை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களோடு கூட படகிலே பிரயாணம் செய்தார். ஆண்டவர் முதலாவது படகில் ஏறினார். தொடர்ந்து அவருடைய சீடர்களும் படகில் ஏறினார்கள். படகு செல்ல துவக்கிய உடனே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து படகினுடைய அடித்தட்டில் சென்று நன்றாக அவர் தூங்க ஆரம்பித்து விட்டார். அப்பொழுது புயல் காற்றும் அலையும் அதிகமாக காணப்பட்டு படகு மூழ்கிவிடுமோ என்கிற ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அந்த நேரத்திலே சீடர்கள் என்ன செய்தார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். மத்தேயு எட்டாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஐந்து. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். சீஷர்கள் ஆண்டவரை எழுப்பினார்கள். ஆண்டவரை பார்த்து நாங்கள் மடிந்து போகிறோம் என்று சொன்னார்கள் என்று பார்க்கிறோம். இப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய செயல் எப்படி இருந்தது என்பதை இருபத்தி ஆறாவது வசனத்தில் வாசிக்கலாம். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அமைதல் உண்டாயிற்று. ஆனால் ஆண்டவர் சீஷர்களை அதட்டினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எப்படி ஆண்டவர் அதட்டினார்? அவர் பயன்படுத்திய வார்த்தைகளை வாசிக்கிறேன். அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி அவர்களை அற்ப விசுவாசிகள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னதாக எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த இடத்திலே கடல் சீற்றம் காணப்பட்டது. இயல்பாகவே அவர்களுக்கு பயம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஏன் ஆண்டவர் அந்த பயத்தை குறித்து கருணையாக பேசாமல் கோபப்பட்டார்? இதைத்தான் இந்த நாளில் நாம் தியானிக்கப் போகின்றோம். தொடர்ந்து இதை போன்று ஒரு தடவை ஆண்டவர் தமது சீடர்களோடு கூட நடந்து பிரயாணம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஆண்டவர் பரிசேயரை குறித்தும் சதுசேயரை குறித்தும் அவர் பேசினார். அந்த நேரத்திலே ஆண்டவருடைய சீடர்கள் தங்களோடு கூட அப்பத்தை எடுத்துக்கொண்டு வரவில்லை. ஆண்டவர் சொன்ன காரியம் அவர்களுக்குள்ளே ஒரு சந்தேகத்தை உருவாக்கியது. நாம் அப்பத்தை கொண்டு வராததை ஆண்டவர் தெரிந்து கொண்டுதான் இப்படி பேசுகிறார் என்று சொல்லி அவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள். அப்பொழுது ஆண்டவருக்கு அவர்கள் மேல் கோபம் வந்தது. ஆண்டவர் எப்படியாக கோபப்பட்டார் என்பதை நாம் வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் வசனம் எட்டு. இயேசு அதை அறிந்து, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராததை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசனை பண்ணுகிறதென்ன? ஒன்பது. இன்னும் நீங்கள் உணரவில்லையா? ஐந்து அப்பங்களை ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும், ஏழு அப்பங்களை நாலாயிரம் பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும் நீங்கள் நினைவு கூறாமல் இருக்கிறீர்களா? இந்த இடத்திலே ஆண்டவர் சீடர்களை பார்த்து கோபமாக பேசினார். என்ன சொன்னார்? அற்ப விசுவாசிகளே. ஆண்டவர் படகில் கூட சீஷர்களை பார்த்து அப்படித்தான் சொன்னார், அற்ப விசுவாசிகளே. தொடர்ந்து நாம் மத்தேயு ஆறாவது அதிகாரத்திலே உலக பிரகாரமான ஜனங்கள் ஆகாரத்தையும் உடையையும் தேடக்கூடிய ஜனங்களுக்கு ஆண்டவர் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து சொல்லக்கூடிய ஆலோசனைகளை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஆகாயத்து பறவைகளை பாருங்கள் என்று சொல்லுகின்றார். காட்டு புல்லை, காட்டு புஷ்பங்களை பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரிந்த ஒரு காரியம்தான். ஆனால் இந்த இடத்தில் கூட ஆண்டவர் சற்று கோபமாக பேசியிருக்கிறதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மத்தேயு ஆறாவது அதிகாரம் வசனங்கள் முப்பது முப்பத்தி ஒன்று. அற்ப விசுவாசிகளே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டு புல்லுக்கு தேவன் இவ்விதமாக உடுத்துவித்தால் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? வசனம் முப்பத்தி ஒன்று. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் ஆகாரத்தை குறித்தும் உடையை குறித்தும் கவலைப்பட்டவர்களை பார்த்து சொன்னார், அற்ப விசுவாசிகளே.
படகுல சொன்னார். திருப்பி ஆண்டவர் கூட நடந்து போன சீடர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள் அல்லவா? அவர்கள் காரணம் அப்பம் கொண்டு வரவில்லை. அப்பவும் ஆண்டவர் அவர்களை பார்த்து அற்ப விசுவாசிகள் என்று சொன்னார். இந்த இடத்திலே உலக பிரகாரமான ஜனங்கள் எப்பொழுது பார்த்தாலும் உலக பிரகாரமான காரியங்களை குறித்து கவலைப்படுகின்ற பொழுது ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை அற்ப விசுவாசிகளே என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொரு தடவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சீடர்களால் ஒரு பிசாசினை துரத்த முடியவில்லை. பிசாசு பிடித்தனுடைய தகப்பன் வந்து ஆண்டவரிடம் இந்த காரியத்தை சொன்னார். நான் அந்த வசனங்களை வாசிக்கிறேன். மத்தேயு பதினேழு வசனங்கள் பதினாறு பதினேழு. அவனை உம்முடைய சீஷர்களிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமற் போயிற்று. பதினேழு, நன்றாக கவனியுங்கள். இயேசு பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். இயேசு பிசாசை அதட்டினார். உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான். பிசாசை துரத்த முடியல. அப்ப சீஷர்களை பார்த்து ஆண்டவர் கோபமா சொல்றாரு, விசுவாசம் இல்லாத மாறுபாடு உள்ள சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன்? ஒவ்வொரு முறையும் சூழ்நிலை நிமித்தம் பயம் உண்டாகின்ற பொழுது ஆண்டவர் இரக்கப்படாமல் அற்ப விசுவாசியே என்று சீடர்களை பார்த்து அழைக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் விசுவாசம் உள்ளவர்களாக மாற வேண்டும். ஒருபோதும் பயப்படக்கூடியவர்களாக இருக்கவே கூடாது. இப்போ சீஷர்கள் மெதுவாக ஆண்டவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே எங்களால் ஏன் அந்த பிசாசை துரத்த முடியலை? அப்போ ஆண்டவர் என்ன சொல்றார் வாசிக்கலாம். வசனம் இருபது. அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கடுகு விதையளவு விசுவாசம் இருந்தால் போதும், உங்களால் பெரிய காரியத்தை செய்ய முடியும்.
இப்படி சொல்லிட்டு ஆண்டவர் தொடர்ந்து சொல்றாரு இருபத்தி ஒன்றாம் வசனத்தில், இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். வெறும் விசுவாசம் போதாது, ஜெபமும் வேண்டும், உபவாசமும் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆனால் ஒரு காரியம், சூழ்நிலைகள் குறித்து நமக்கு பயம் வருகின்ற பொழுது அவைகளை மேற்கொள்ள வேண்டுமானால் நமக்கு ஆண்டவரை குறித்த விசுவாசம் இருக்க வேண்டும். படகிலே ஆண்டவர் இருந்தார், சீஷர்களுக்கு விசுவாசம் இல்லை, பயந்தார்கள், கதறினார்கள், எழுப்பினார்கள். ஆண்டவர் கோபப்பட்டார். நான் இருக்கிற படகு எப்படிப்பா அது கவிழ்ந்து போகும், அது மூழ்குமா? நான் உங்க கூட இருக்கிறப்ப எப்படிப்பா உங்களுக்கு அப்பத்துக்கு குறைவு வரும்? அதனால தான் அவர் சீஷர்களை பார்த்து கோபப்பட்டார். உலக பிரகாரமான ஜனங்களை பார்த்து சொல்லுகின்றார், அற்ப விசுவாசிகளே, தேவன் உங்களை கைவிடுவாரா? அப்படி சொல்லி ஆண்டவர் கோபப்பட்டதை மத்தேயு ஆறில் பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது பிசாச சீஷர்களால் துரத்த முடியலன்னு உடனே ஆண்டவர், என்ன எவ்வளோ நாள் உங்க கூட இருக்க போகிறேன், உங்களுக்கு விசுவாசம் வேண்டுமே, நீங்கள் பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமே, கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதுமே என்று ஆண்டவர் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி, அதோடு மட்டுமல்ல நீங்கள் உபவாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்கிற ஆலோசனையும் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த நாளில் சூழ்நிலைகளை மேற்கொள்வதற்கான ரகசியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் ஏன் பயப்படக்கூடாது? பயப்படதானே செஞ்சாங்க. ஆண்டவர் ஏன் கோபப்பட்டார்? ஆண்டவர் கோபப்பட்டது நியாயமா? இதை தெரிந்து கொள்ளும்படியாக ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றார், மனிதருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு வரல. எல்லாருக்கும் நேரிடுறது தான் உங்களுக்கு நேரிடுது. இதை ஏன் பெருசா நினச்சிக்கிறீங்க? நமது வாழ்க்கையை சமுத்திரத்திலே பிரயாணம் செய்வதை போன்றது. நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மோடு கூட ஆண்டவர் இருந்தால் நமது வாழ்க்கை படகு ஒருபோதும் அது மூழ்கி போகாது. எல்லாருக்கும் நேரிடுற சோதனை தான் நமக்கும் நேரிட்டு இருக்கு. ஒன்றும் ஸ்பெஷலாக நடக்கல. ஆண்டவர் சொல்றாரு, நமது திராணிக்கு மேலாக அவர் நம்மை சோதிக்க மாட்டார். அடுத்து தாங்கிக் கொள்ளத்தக்கதாக அதற்கு தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் உருவாக்குவார் என்று சொல்லி நாம் வேதவசனத்திலே பார்க்கிறோம்.
இதைத் தொடர்ந்து ஆண்டவர் அறிவுறுத்தக்கூடிய காரியம் என்ன? ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டு, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. தண்ணியும் உன்னை கொல்லாது, நெருப்பு உன்னை கொல்லாது. ஆண்டவர் ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டுல வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். மூன்றாவது காரியம் எபிரேயர் பதினொன்று ஆறு, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருக்க முடியாது. ஏன் தேவன் கோபப்பட்டார்? அவர்கள் எல்லா மனுஷருக்கும் நேரிடுறது தான் தங்களுக்கு நேரிட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லி நினைக்கவில்லை. எங்களுக்கு தான் கடல் அலை வருது, எங்களுக்கு தான் புயல் வருதுன்னு நினைச்சாங்க. அதான் ஆண்டவர் கோபப்பட்டார். அடுத்த ஆண்டவருடைய வாக்கு தத்தத்தை மறந்து போனார்கள். ஆண்டவர் செய்த அற்புதங்களை மறந்து போனார்கள். எத்தனை ஆயிரம் ஜனங்களுக்கு ஆகாரத்தை கொடுத்தார், மறந்து போனார்கள். ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டில் எழுதப்பட்ட வாக்கு தத்தத்தை மறந்து போனார்கள். முக்கியமான காரியம், விசுவாசம் இல்லை என்றால் தேவனுக்கு நம்மை பிடிக்காது. தேவன் உண்டென்று விசுவாசிக்க வேண்டும், தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது கர்த்தர் மெய்யாகவே பெரிய பலனை கொடுப்பார். சூழ்நிலையை குறித்த பயத்தை மேற்கொள்வது எப்படி என்று சொல்லி நாம் ஒரு ஏழு குறிப்புகள் மூலமாக நாம் தெரிந்து கொண்டு இந்த செய்தியை நிறைவு செய்யலாம். முதலாவது, நாம் பயப்படக்கூடாது. ரெண்டாவது, சோதனைகளும் தேவைகளும் அனைவருக்கும் பொதுவானது, எனக்கு மட்டும்தான் இப்படி வந்திருக்குன்னு சொல்லி நம்ம நினைக்கவே கூடாது. மூணாவது, தேவனை நம்ப வேண்டும். நான்காவது, தேவன் நமக்கு செய்த அற்புதங்களை நினைவு கூற வேண்டும். ஐந்தாவது, தேவனையும் தேவ வாக்குத்தத்தங்களையும் விசுவாசிக்க வேண்டும். ஆறாவது, முறுமுறுக்கக்கூடாது. ஏழாவது, உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். இந்த காரியங்களை நாம் செய்கின்ற பொழுது மெய்யாகவே நாம் சோதனைகளை மேற்கொள்வோம் என்பதில் சந்தேகமில்லை. பெங்களூர் பட்டணத்திலே பிசாசினாலே பாதிக்கப்பட்ட பிடிக்கப்பட்ட ஒரு சகோதரிக்காக ஜெபித்தோம். கர்த்தர் விடுதலை கொடுத்தார். திருப்பி கொஞ்ச நேரத்திலே காலு, அண்ணே அதே பிரச்சனை, திருப்பியும் ஜெபிச்சோம், பிசாசு போச்சு. இப்படி திருப்பி திருப்பி பிரச்சனை வந்து கொண்டே இருந்தது.
கடைசியில் அந்த வீட்டில் உள்ள சகோதரின் கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் ஆலோசனை கொடுத்தோம். ஒரு நாற்பது நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். நாற்பது நாட்கள் உபவாசித்து வேதம் வாசித்து ஜெபித்தார்கள். அந்த பிசாசு அந்த சகோதரியை விட்டு சென்றது. சகோதரி விடுதலை பெற்றார்கள். கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, சோதனைகளை குறித்து சோர்ந்து போக வேண்டாம். சூழ்நிலைகளை குறித்து சோர்ந்து போக வேண்டாம். சூழ்நிலையினாலே நமக்கு எந்த விதமான பயமும் வேண்டாம். காரணம், நமது ஆண்டவர் உலகத்தை ஜெயித்திருக்கிறார். அந்த ஆண்டவர் ஜெயிப்பதற்கு நமக்கு உதவி செய்வாராக. ஆமீன். ஜெபம் செய்வோம். தகப்பனே, உமக்கு நன்றி. கர்த்தாவே, எங்களோடு பேசினீர், நன்றி. சூழ்நிலைகளை குறித்து நாங்கள் கலங்காமல் இருக்க, நாங்கள் உம்மை அதிகமாய் விசுவாசிக்க வெற்றி பெற கிருபை செய்யும். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த காணொளியை கண்டு கொண்டிருக்கும் உங்கள் ஒருவருக்கும் நன்றி. இந்த செய்தியை குறித்த மேலும் அதிகமான விவரங்களுக்கு திரையிலே கொடுக்கப்பட்டிருக்கும் எண்கள் மூலமாகவோ மின்னஞ்சல் முகவரி மூலமாகவோ நீங்கள் என்னிடம் தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். May God bless you.